நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வடை சுடுறோம். வடை சுடுறதெல்லாமா ஒரு வீடியோவாக எடுத்து போடுற அப்படின்னு அம்மா சொல்லுது. இருந்தாலும் அப்படியே மக்கள்கிட்ட அப்பா வடை சாப்பிட்றதா வீடியோவாக காட்டுறோம், பாருங்கள்.
வெந்து போச்சு, அதை எடுத்து.
எடுக்கணுமா?
சிவப்பாக இருக்கு, வெள்ளையாக இருக்கு, எடுத்து விடு. என்ன கோத்துட்டு வருது, கொஞ்சம் செவக்கிறது இல்லை.
இங்கே பாரு, கோவ கோவப்படாத. இங்கே பாரு, வீடியோ பாரு, வடை சாப்பிட போகிறேன்னு சொல்லு.
வடை சுட போகிறேன், நானா சுட்டு நீங்கள் எடுத்துக்கிறேன்.
இங்கே போட்டிருக்கா ஆல்ரெடி அம்மா.
போட்டிருக்காது, எண்ணெய் அதிகமாக இருக்குது.
நீ போட போகிறேங்கிறியா?
ஆ,
சரி. அப்பா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சேர்லாம் போட்டு அப்படியே ரெடியாக உட்காந்துருக்காரு.
இதை எடுத்துட்டு நான் அடுத்தது போட்டு நான் எனக்கு போட்டுக்கிறேன். உனக்கு எனக்கு நான் போட்டு தரேன்.
உனக்கு வடை போட தெரியுமா?
தெரியும் தெரியும் தெரியும்டா.
ம், லேடிஸ்னால் தான் அது கரெக்டாக போடு எடுப்பாங்க.
லேடிஸு செய்கிற வேலையை ஆம்பளை செய்யக்கூடாது. சட்டம் எழுதி ஒட்டியாச்சு அதில்.
இல்லை செய்யலாம், உனக்கு தெரியுமா? வேஸ்ட் ஆக்கிடாத மாவுங்கிறேன்.
தெரியும் தெரியும். அம்மா பெருசு பெருசாக போடுது, நீ நாலு தான் கொடுத்தும்ப. நான் அந்த நாலுலேயே பன்னெண்டு போட்டு பன்னெண்டு வடைன்னு உனக்கு கொடுத்துட்றேன்.
சரி,
ஏன்டா கையில் விட்டுது மாவு?
மாவுனா கையில் ஒட்ட தான் செய்யும். நீ ஒட்டி போடுறேன்னு அம்மாவே போட்டு கொடுத்துருக்கணும். நேரம். ஏய் போட்டப்பா கரெக்டா? கொஞ்சம் பெருசாக போட.
பெருசாக போட்டால் நீ நாலு அஞ்சு தான் கொடுத்தும்ப. சின்ன சின்னதாக போட்டு உனக்கு பதினஞ்சு கொடுத்துட்றேன். சட்டை ஒன்றா முன்னாடி
அப்பா வந்து வடையை போட்டுட்டு அதை அப்படியே கருவை விடாமல் பார்த்துட்டு இருக்காரு.
கரு விடாமல் பார்த்துக்கிறேன், நீ தட்டில் இல்லாமல் பார்த்துக்க.
பாயசமும் இருக்குது, அது கூட லாஸ்ட்டாக நினச்சி சாப்பிட்ணும். போதும் வா, உனக்கு தான் வரல, அம்மா சுட்டு தரேன், அதை சாப்பிட்லாம் வா.
எடுத்துவிட்டான்டா.
அதில் என்ன போட்டிருக்கு? மூணு தான்
போட்டது அதை இருக்கிறது இல்லையா?
முதல் பக்காடா மாரி சுட்டு வச்சுருக்க. வடை சுட சொன்னா சின்ன சின்ன.
எனக்கு அது மாதிரி பிடிக்குது, அது மாதிரி போட்டுக்கிட்டேன். நீ இதை திங்க வேண்டாம், நான் தின்னுக்கிறேன்.
சரி சரி.
நீ அங்கே இருக்கிறத போய் தின்னு.
வடை சுட சொன்னால் சின்ன சின்னதாக பக்கோடா போடுற மாரி சின்ன சின்னதாக போடுறாரு. அப்படி தான் பிடிச்சிருக்கா அம்மா. அம்மா வந்து வைக்க போகுது. எப்பா சரி, உனக்கு தேவையானதை எடுத்துக்க.
எனக்கு தான் போட்டிருக்கேன் அது மாதிரி.
அம்மா வந்து அதுக்கு மேலே அது சுட்டுக்கும் அம்மா.
இது வந்து அம்மா எவ்வளோ பெருசாக அழகழகாக போட்டிருக்கு. நீயும் சுட்டிருக்கிய வடை.
அழகாக இருந்து இப்போ என்ன படம் கடை இருக்குதா? இது பெருசாக இருக்குது, சின்னதாக இருக்குது, அவ்வளோதான். அவங்களா போட்டாங்க இந்த ரவுண்ட் ரவுண்டான உள்ள வடை. நான் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி பக்கடா மாதிரி போட்டுக்கிட்டேன். எனக்கு இப்போ வந்து இதெல்லாம் பிடிக்கும், சின்னதாக இது மாதிரி போட்டு இந்த பாயசம் வச்சுருக்கேன் அதில் வீட்டில், அதில் போட்டு அப்படி பிசைஞ்சு அப்படி பல்லில் படாமல் அப்படி சாப்பிடணும். பல்லில் பட சீக்கிரம் தேய்ச்சி போகும். எங்கள் அம்மாலாம் இப்போ வடை சுடும் படுறாங்க மாயா. அப்போல்லாம் ரெண்டு மூணு மாதம் ஆகும் வடையை கண்ணால் காணணும்னா. வடை நீ சுடுன்னு சொன்னால் ஒரே கொம்மால் தான். அங்கே வடை சட்டியை வச்சு அரிசி இப்படி தட்டு பிட்டில் தான் போடும். தட்டுலாம் வச்சு நீ எடுத்துக்க நான் எடுத்துக்கலாம் சொல்கிறதில்ல. போட்ட உடனே அப்படியே ஆளுக்கு ஒன்றா தூக்கிட்டு ஓடுறது. ஏன்னா வடையை பார்த்து மூணு மாதம் கூட ஆகும், ரெண்டு மாதம் ஆகும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது.
நாட்டு சர்க்கரையை போட்டு பாயசம் செஞ்சு இந்த அரிசியும் உளுந்தும் கலந்த
வடை
வடையோட அப்படியே நினச்சி சாப்பிட்றோம். இதுவே இந்த வடை சுட்டதுக்கு பதிலாக பஜ்ஜி சுட்டு இருந்துச்சியே, இன்னும் நாலு சேர்த்து தின்னுருப்பேன்.
மீனா? ஆமாம் ஐயா, நான் சரியாக சாப்பிடல, பத்து தான் தின்னு இருக்கேன். பத்துனா பூரா நீ தின்னுடுவா, தட்டை வந்து நாங்கள் பார்த்துட்டு போனதான்.
சொல்கிறேன், பஜ்ஜினா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே ஆ
எல்லாம் இது மாதிரி தான் இருக்கும், அது மட்டும் டேஸ்ட்டாக இருக்கும், இது டேஸ்ட் இல்லையா?
அதான் இருக்குது. அப்பா இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிக்கிட்டு இருக்காரு.
குடிச்சிட்டு இருக்காரு. நாலு வடை வச்சு ரெண்டு தாண்டா தின்றேன். இந்த வேணா நீ ரெண்டு தின்னு.
போதும்.
ஆனால் அப்போ உள்ள டேஸ்ட்டுக்கும் இப்போ உள்ள டேஸ்ட்டுக்கும் வித்தியாசம் இருக்குடா.
அப்பா நல்லா இருக்குமா?
அப்போல்லாம் கம்பு, நாட்டு கம்பு இருக்குல்ல, கம்மம் ஓட்டி தனியாக, சோளம் ஓட்டி தனியாக, இந்த மாதிரி அரிசி பழம் கிடைக்கிறது அதுலேயே பெருசு.
இந்த அரிசி பார்க்க முடியாது.
உளுந்த அரிசி வடை அது பார்க்கலாம். இதில் வந்து ஆளுக்கு ரெண்டு ஒன்று தான், அதிகமாகலாம் கிடைக்காது.
ஓ
ஏன்னா அந்த உளுந்து இந்த அரிசிலாம் அவ்வளோ ஒரு பஞ்சம் அப்போ. ஆனால் அந்த கம்பு சோளம் வேணுங்கிறது கிடக்கும் வீட்டில், குருதில் இருக்கும், குருது மண் குருதில்.
ம்
இப்போ கம்பு சோளம் வேணும்னா கடையில் போய் தேடி பார்த்து கை ஒரு பையில் வாங்கிட்டு வருது. நாலு கிலோ ரெண்டு கிலோ வாங்கியாந்து ஆசை காத்து திங்குது. அப்போ எல்லா பொருளுக்கும் இப்போ உள்ள பொருளுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதை ஏன் நம்ம சொல்லிக்கிட்டு டேஸ்ட்டு கம்மியாக இருக்குது, இப்போ சாப்பிட முடியல. அப்படின்னு அப்போல்லாம் வடையை சும்மா தின்னுட்டு பாயசத்தில் நினைக்க மாட்டோம்டா. வடையை பிச்சு தின்னுட்டு பாயசம்னா எப்படியா இருக்கும்? ஒரு நாளைக்கு வச்சோம்னா குண்டு நிறையா போட்டுருவோம். அதை தண்ணியை பிடிச்சி சக்கரை நல்லா நல்லா ரெண்டு போட்டு வச்சிடுவோம். அதை வந்து ஆளுக்கு ஒரு சம்பவம் கொண்டு குடிக்க வேண்டியதான்.
ஆ
அந்த பானையில் இருக்க பேர், ஏன்னா நாலு பேர் இருக்கிறதுனால என்ன செய்யும், ஒவ்வொரு ஆள் மொண்டு தனித்தனியாக ஒளி வச்சுக்கிறது.
ஏன் வச்சிருக்க, சாப்பிடுப்பா.
போதும்டா. இதெல்லாம் இப்போ ஒளி வச்சு தின்னத காலம் ஒரு காலம். இப்போ கண்ணு முன்னாடியே இருக்குது, திங்க முடியல.
ஆ முடியல,
ஆமாம், வேணா நீ சாப்பிடு, எனக்கு அவ்வளோதான் சாப்பிட முடிஞ்சது.
போதுங்கிறியா?
போதும் போதும்.
இதெல்லாம் ஒரு வயசு தான். இப்போல்லாம் ஏதாவது பாதி தான் சாப்பாடு போதும்.
அப்பா வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு கை கழுவிட்டு இருக்கிறார். ஏப்பா கை கழுவிட்டியா?
சாப்பிட்டு முடிச்சாச்சுப்பா. ஆ என்னது இதெல்லாம் எடுத்து வீடியோ போடுறீங்களா?
அப்படிங்க வா.
எதுவும் நினைக்க மாட்டாங்களா?
அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
சாப்பிட்றதெல்லாம் எடுத்து வீடியோ போடுறோம்னு.
நம்ம என்ன பண்ணாலும் காட்டணும்.
ஓ, இப்போ நான் அடிக்கிறத மட்டும் ஏன் காட்ட மாட்டேங்கிறேன்? அதையும் காட்ட ஒரு நாளைக்கு நம்ம என்ன பண்ணாலும்.
சாப்பிட்டாச்சு மக்களே. என்னப்பா
ஆ சாப்பிட்டாச்சுப்பா, சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
அடுத்து என்ன சொல்கிறேன்? ஆ அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.